அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக நம்முடைய சகோதரர்களான சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள் சுன்னத் ஜமாத் கொள்கை விளக்க மாநாடு என்கிற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து பல இடங்களிலும் மெகாபோன் பிரச்சாரம் அப்படியெல்லாம் மக்களை அழைச்சி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் பல மணி நேரங்கள் பல கருத்துக்கள் அவர்களிடத்துல பகிரப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஒரு சின்ன கிளிப், ஒரு சின்ன வீடியோ மட்டும் சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்க்க நேரிட்டது. அதுல பேசக்கூடிய அந்த இமாம் அவர்கள் அழகான முறையில ஒரு செய்தியை எடுத்து வைக்கிறார். அதுல ஒரு சின்ன தவறும் இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஜியாரத் என்கிற அந்த ஒரு சுன்னத்தான வழிமுறையை பற்றி கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த இமாம் அவர்கள் பதில் தருகிறார்கள், ஜியாரத் என்பது ஆண்கள் போகலாம், ஆனா பெண்கள் போகக்கூடாது. ஏன்னா அவங்க பலவீனமானவங்க, ஆடையை கிழிச்சுக்குவாங்க, அழுவாங்க, புலம்புவாங்க அப்படின்னு அவரா சில காரணங்களை சொல்லிட்டு அந்த செய்தியை முடிச்சுட்டு அடுத்து ஒரு சொன்ன ஒரு செய்தி தான் நாம் அதிக அனைவருமே வரவேற்க வேண்டிய, அவர்களுக்கு இந்த சூழலில் இந்த ஏகத்துவத்தில் பக்கபலமாக இருக்க வேண்டிய ஒரு கருத்து இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், இன்னைக்கு ஜியாரத்துங்கிற பேர்ல மக்கள் போகிறாங்க. போகக்கூடியவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்கே சென்று அந்த முன்னோர்களிடத்துல, பெரியோர்களிடத்துல, சுகதாக்களிடத்துல கையேந்துகிறார்கள் சொல்லிவிட்டு வருத்தப்பட்டு பேசுறார். தொழுகையில் நீங்க என்ன ஓதுறீங்க? ஈயாக்க நாபுது வ ஈயாக்க நஸ்தையின், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தருகிறோம்னு சொல்லிவிட்டு நீங்க போய் கபர்ல இறந்து கிடக்கிறவங்கள்ட்ட போய் நீங்க எங்க பாவத்தை மன்னிச்சிருங்க, எங்களுக்கு உதவி செய்வீங்கன்னு கேட்கறது எப்படி நியாயம்? இது இணை வைப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி, உண்மையில் இத்தனை ஆண்டுகளாக ஏகத்துவ பிரச்சாரத்தை நாம் செய்து வருகிறோம், இறைவனின் அருளால் இயன்றளவு செய்கிறோம். ஆனால் இப்பொழுது அவர்கள் எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாடு, இந்த ஏகத்துவ பிரச்சாரம் என்பது நல்ல மக்களிடத்துல சென்று சேர்ந்து இருக்கிறது. சரி, ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கிறது, பரவாயில்ல, ஏகத்துவத்தை அவர்களும் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இது சின்ன சின்ன மசாயில வந்துகிட்டு இருக்கா, அது பேசிப்போம். தௌஹீதை சொல்லிட்டாலே அல்லாஹ் சொல்றாங்க, வலம் அஹ்சனு கவுலம் மிம்மன் தஆ லில்லாஹி வ அமில சாலிஹின் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து தன்னை முஸ்லீம் என்று சொல்லுபவனை விட அழகிய சொல்லுக்குரியவன் யார்? இது எல்லாருக்கும் கிடைக்க பாக்கியம். ஆனால் அவர்களுக்கு கூடுதல் பாக்கியம் இருக்கிறது. ஏன்னா பள்ளிவாசல்களில் இமாம்களாக, இன்ன பிற பொறுப்புகளுக்கு தலைவர்களாக இருக்கிறார்கள், அழகான பதிலை தந்திருக்கிறார்கள். உடனே மறுப்பு வருகிறது. எங்க இருந்து? கன்னியாகுமரியிலிருந்து. அங்கே இருக்கிற உலமா சபை சொல்லுகிறது, இந்த திருச்சி மாவட்ட உலமா சபை சொன்ன கருத்து குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமானது, அவங்க எப்படி இப்படி சொல்லலாம்? அந்த பெரியவர்கள் மகான்கள் இடத்துல நம்ம போகாம வெற்றியை பெற்ற முடியுமா? இஸ்லாம்ங்கிறது அவங்கள்ட்ட போய் கையேந்திரது தான் அப்படிங்கிறாங்க.
என்ன சொல்றதுன்னு தெரியல. பல இடங்கள்ல பல இமாம்கள் தனிப்பட்ட நபர்களை சந்திக்கிற பொழுது தெளிவாக சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, தாயத்து போடக்கூடாது, தகடு கிடையாது, ஷிர்க் வைக்கக்கூடாது, அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் பேசுகிறார்கள். ஆனால் பொதுவெளியிலே அவர்கள் பேசுகிற பொழுது ஊரில் பள்ளிவாசல் இருந்தார்னா பள்ளிவாசல் இருந்து வீக்கிறாங்க, ஏதாவது ஜமாத்துடைய மாநில பொறுப்புகள் இருந்தா அங்கிருந்து வீக்கிறாங்க. இப்ப நாம சொல்றது என்ன சொல்றோம்? உண்மையில் அதற்கெல்லாம் பயப்படுபவர்கள் அவர்கள் அல்ல. நமக்கு தெளிவா தெரியுது, நல்ல கொள்கையை உடைச்சே பேசியிருக்கிறாங்க. அந்த வகையில் அல்லாஹ் அவர்களுக்கு மென்மேலும் உறுதியையும் மன வலிமையையும் தர வேண்டும். திருமுறை குர்ஆன் அழகான ஒரு உபதேசத்தை சொல்கிறது. உமா கான மினல் முஷ்ரிகீன், நபிமார்களை பற்றி சொல்லுகிற பொழுது யாரும் அல்லாஹ்விற்கு இணை வைத்தவராக இருந்ததில்லை. நாம நபிமார்களை பின்பற்றுறோம், இஸ்லாம் தான் கோட்பாடு நினைக்கிற நாம எந்த சூழலிலும் அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய ஒரு காரியத்தில் மா பாதக செயலில் ஈடுபட்டு விடக் கூடாது. கூடுதலாக ஒன்றை சொல்லுகிறான் திருமறை குர்ஆனில் இறைவன், அதையே எல்லோருக்குமாக நாம் சொல்லுகிறோம். இறைவன் பேசுகிறான், அனந்தபுக்க அன் உரத்த இலர் இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரிக பிஹி, நீங்கள் அல்லாஹ்விற்கு ஒருபோதும் இணை வைக்காதீர்கள். வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா, அவன் அந்த இணை வைப்பை தவிர மற்ற சிறிய பாவங்களை மன்னிப்பான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மள சில தவறுகள் இருக்கலாம், பாவங்கள் செய்யலாம், அதற்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அழுது மன்றாடினால் இறைவன் நாடினால் மன்னித்து விடுவான். இணை வைப்பு என்கிற ஒரு சித்தாந்தம் நம்முடைய உள்ளத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்விற்கு இணை வைத்துக் கொண்டு நாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தேடிவிடலாம், நம்ம பாவத்துக்கு அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படின்னு நினைச்சா இறைவன் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். இறைவன் சொல்லுகிறான், வமை யுஷ்ரிக பிஹி ஃபகத் லல்லாலின் லயீத், அல்லாஹ்விற்கு இணை கற்பிப்பவர் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார். ஆகையினால் யாரெல்லாம் இந்த ஏகத்துவத்திற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நாமும் உறுதுணையாக இருப்போம். ஏகத்துவ பிரச்சாரத்தை ஒன்றாக சேர்ந்து மக்களிடத்தில் சொல்வோம், இணை வைப்பிலிருந்து மக்களை வென்றெடுப்போம். வாஹிருதவானா ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.